வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் சசிகலா இவர்கள் இணைவது உறுதிதான் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எனது தலைமையின் கீழ்தான் தேர்தலை சந்திக்கும் என்று சசிகலா அவர்கள் தற்பொழுது திடீர் திருப்பமாக ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதிமுகவில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இணைவதற்கான நேரம் வந்துவிட்டது. நாங்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது வழியில் வரக்கூடியவர்கள். ஜெயலலிதா அவர்கள் செய்யக்கூடிய சிந்தனைகளை நாங்களும் செய்ய தொடங்கிவிட்டோம். எங்களது வேலைகள் எல்லாம் மறைமுகமாகத்தான் இருக்கும் என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். எடப்பாடியை எப்போ எப்படி காலி பண்ண வேண்டும் என்ற அனைத்தும் எங்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாங்கள் சந்திப்போம், ஆட்சியை கைப்பற்றுவோம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது வழியில் ஆட்சியை அமைப்போம் என்று சசிகலா அவர்கள் பேசியுள்ளார். தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவிலான செய்தியாக இது பார்க்கப்படுகிறது. சசிகலா அவர்கள் வெளியிட்டுள்ள ஒவ்வொரு அறிவிப்புகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது சசிகலாவின் காலை பிடித்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பதவியேற்றதை மறந்துவிட முடியாது. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவை சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கினால்தான் அதிமுகவை முழுமையாக தலைமையேற்க முடியும் என்று சரியான நேரத்தில் காய் நகர்த்தி சசிகலா அவர்கள் பெங்களூர் அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்ட மூன்றே வாரத்திற்குள் கட்சியிலிருந்தும் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் முழுமையாக சசிகலா அவர்களை டிடிவி தினகரன் அவர்களை நீக்கியுள்ளார். மீண்டும் தற்பொழுது தர்ம யுத்தத்தை தொடங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று சசிகலா அவர்கள் கூறியிருக்கிறார். இது நடந்து முடிந்த மக்களவை தேர்தலிலேயே முடிவுகள் வெளியாகிவிட்டது. எடப்பாடியே அதிமுகவின் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பச்சை துரோகி என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. எடப்பாடி பின்னால் இருக்கக்கூடிய நான்கு ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு எடப்பாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க முடியாது. அதற்கு முன்பாக அதிமுகவை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று சசிகலா அவர்கள் பேசியிருப்பது வைரலாக பரவி வருகிறது. சசிகலா அவர்கள் கூறுவது போல் அதிமுகவை மீட்டெடுத்து சசிகலா தலைமையில் ஆட்சியை அமைப்பாரா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.